இந்தியாவிலேயே முதன் முதலாட்டு 25 லட்சம் விவசாய பம்பு செட்டு விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாத மின் இணைப்பு கொடுத்து இந்த அரசு பொறுப்பேற்று ஏற்கனவே 2.5 லட்சம் பேர்களுக்கு இணைப்பு கொடுத்திருக்காங்க. இன்னொரு 50,000 பேர் கொடுக்க போறாங்க கட்டணம் இல்லாத மின் இணைப்பு. அதே போல இந்தியாவிலே முதன் முதல்ல கலைஞர் தான் விவசாயிகளுக்கு வட்டி இல்லாத பயிர்க்கடன் கொடுத்தாங்க. இப்பவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. பயிர்க்கடன் கொடுத்து ஓராண்டு காலத்துக்குள்ள திருப்ப செலுத்தாங்க, வட்டியே கிடையாது. அதனால விவசாயிகளுக்கு 2 முறை 3 முறை நம்முடைய கடன்களை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நீங்க அதே இதை திரும்ப கேளுங்க, அவங்க ரொம்ப நெருக்கமா யாரை நேசிக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவங்ககிட்டயும் கேட்க சொல்லுங்க. பாரத பிரதமர் 16 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி 1 ரூபா பண்ணியிருக்கா? இல்ல. நம்முடைய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கினா தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. சுய உதவி குழுக்கள் வாங்கியிருக்க கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. நெசவாளர் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. குறு சிறு நடுத்தர தொழில் செய்கின்ற மிக அதிகமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் 17 கோடி வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற அந்த குறு சிறு நிறுவனம் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. 100க்கும் குறைவான நண்பர்கள் வாங்கிய 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை ரைட்டா பண்ணியிருக்க பாரத பிரதமர் அந்த கேள்வியை கேட்க.
தமிழக வெற்றி கழகத்தை கண்டு ஆளுங்கட்சி வந்து பயப்படுறதா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நம்மளை வச்சு பொய்யான கதையாடல்களை வந்து வெளியிடுறாங்க அப்படிங்கிறத நேற்று வந்து விஜய் வந்து அறிக்கையாவே
யார் அதாவது யாருக்கு பயம் வரும்னு நீங்க சொல்லுங்க.
ஆளுங்கட்சி பயப்படுறதா சொல்லுவாங்க.
பயப்படுறவங்களுக்கு தான் பயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன நபரை தவிர வேற யாருமே அரசியல் கட்சி நடத்துறவங்க யாரும் பயப்படல. இவரை மாதிரி தலைவா படத்துக்கு கொடநாட்டுல 3 நாள் காத்திருந்து காலில் விழுந்த ஆட்களும் வேற யாரும். நன்றி, வணக்கம்.
பிரதமர் நேற்று பேசும்போது மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக இருந்தா தான் மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத நேற்று பிரதமர் சொல்லியிருக்காரு.
நீங்க மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய பணத்தை சமக்ர சிக்ஷா அபியான் 2152 கோடி ரூபாய் தரல. 4 ஆண்டுகளாட்டு தனியார் ஆங்கில வழி கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகள் 25% மாணவ மாணவிகளுக்கு கட்டணத்தை ஒன்றிய அரசு 60%, மாநில அரசு 40%. 4 வருஷம் தரலையே, இதான் எனக்கும் அவங்ககிட்ட கேளுங்க. நன்றி.
பாமக விவகாரத்துல எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து இப்ப அணியில இல்லை அப்படிங்கிறது நான் தான் தலைவர் சொல்லியிருக்கேன். அந்த எம்எல்ஏக்கள் விவகாரம் எம்எல்ஏ.
அதை பார்த்தேன், அது அசம்பிளில பார்த்தேன். நன்றி.
தொடர்ந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து 35 நாட்கள் வந்து போராட்ட கோரிக்கை.
போராட்டம் நடத்தி வராங்க. அதாவது எக்ஸ் சவுந்தரராஜன் சொன்னாங்க, இந்த போராட்டம் வந்து வரும் தேர்தல் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
நல்லா பிரதிபலிக்கும். ஏன்னா 2021 வரைக்கும் சம்பளமே ஒருத்தர் கொடுக்கல, பென்ஷனே கொடுக்கல, 10 வருஷம் கழிச்சும் பென்ஷன் கொடுக்கல. அதையெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இன்றைய முதல்வர் வந்து பெண்கள் நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் போராடி சொல்லி 4700 கோடி ரூபாய முன்பணமாட்டு கொடுத்து நம்முடைய போக்குவரத்து துறையை தூக்கி நிறுத்தி மாசந்தோறும் சம்பளம் கொடுக்காங்க, மாசந்தோறும் பென்ஷன் கொடுக்காங்க. நிச்சயமா பிரதிபலிக்கும். போக்குவரத்து துறை பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அனைவரும் இன்றைய முதல்வருக்கு வாக்களிப்பார்கள். நன்றி, வணக்கம்.